Hello my dear friends, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? 2 months கிட்ட வந்து ஷாப்பிங்கே போகல. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி வெளியில் ஷாப்பிங் வந்து போகிறோம். ஸோ இந்த vlogல வந்து ஃபுல்லாகவே எங்களோட ஆஃப்டர் லாங் டைம்க்கு அப்புறமா நாங்கள் பண்ண போகிற ஷாப்பிங்ஸ் தான் பார்க்க போகிறீங்க.
லாஸ்ட் டைம் வந்து
நம்ம நிறைய ப்ராடக்ட் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. நிறைய ஸ்டாக் வந்து இன் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து ஷாப் விசிட் பண்ணுங்கள். நம்ம வந்து பலோசோ பேண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து 10% ஆஃபர் போயிட்டுருக்கு. அதே மாதிரி சாரீஸ் வந்து நிறைய ரீஸ்டாக் ஆகிருக்கு, இன்னும் ஸ்டாக் இருக்குது. ஸோ சாரீஸ் வேணுன்றவங்க போய் வாங்கிக்கோங்க. அதுக்குமே வந்து 5% ஆஃபர் போயிட்டுருக்கு. நம்மளோட டாப்ஸ் எல்லாமே வந்து நார்மலாக இப்போ நான் போட்டிருக்க டாப்ஸ் அங்கே இல்லை, பட் இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே வந்து 2800லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து அப் டு 5,000 to 6,000 வரையுமே சூப்பர்வான டாப்பான டாப்ஸ் கலெக்ஷன்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நம்ம இப்போ வந்து நெக்ஸ்ட் ஷாப்பிங் வந்து நம்ம தீபாவளி பர்ச்சேஸ் அது எல்லாமே அப்கமிங் வீக்கில் வந்து அப்டேட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நானும் வந்து அங்கே அவைலபிளாக இருப்பேன் தீபாவளி சீசன் சேலுக்கு. ஸோ நீங்களும் வந்து உங்களை நான் மீட் பண்ணவும் ஆர்வமாக இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட டெய்லி vlog continue பண்ணலாம். நம்ம என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் வந்து இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து நிறைய கிஃப்ட்லாம் வந்து கிவ் அவேலாம் வந்து ஃபேஷன் கவ்ல கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்குமே வந்து ஒரு ஐடியா எடுக்கிறதுக்கு, அதாவது நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத க்ரியேட்டிவிட்டியான நிறைய எங்கள் கிட்டேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது. ஸோ இது வந்தால் நல்லாயிருக்கும், இது கொடுத்தா நல்லாயிருக்கும், நிறைய எங்களுக்கு சஜஷன்ஸ் வந்தது. ஸோ அந்த சஜஷன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட்ஸும் வந்து இன்றைக்கி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் போகிறோம். பட் அதை நாங்கள் ரிவீல் பண்ண மாட்டோம். நெக்ஸ்ட் மந்த்து வந்து நிறைய ஆஃபர்ஸ், நிறைய விஷயங்கள்லாம் நடக்க போகுது ஃபேஷன் கவ்ல. என்னை வந்து இவங்க கம்பெனிலேருந்து ஸ்பான்சர் பண்ணி எடுப்பாங்களா என்னன்னு தெரியல. இருக்காரு CEO of the company, இன்னொரு சிஇஓ ஸ்ரீலங்காவில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி எனக்கு டிக்கெட் போட்டாங்கன்னா நான் வருவேன், அப்படி இல்லைன்னா நான் வரமாட்டேன். ஸோ டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும், இவங்களுக்கு டிக்கெட் போடலாமா வேணாமா அப்படின்னு. ஸோ இதாக போயிட்டுருக்கு. ஸோ த்ரூ அவுட் வீடியோ பாருங்கள்.
ஸோ எங்கள் ஏரியாவிலேருந்து இந்த டிமார்ட் போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்து போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து டிமார்ட் ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். சரியான கூட்டம். பட் நிறைய, அதாவது all things in one floor மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து இங்கே வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸு, பாத்திரம், எவ்ரி திங் ஒரே ஃப்ளோரில் இருக்கும். இந்த சட்டி வந்து சரியான வெயிட்டு, இது 1000 ரூபாய் வந்தது. பட் நாங்கள் வந்து வாங்கலை. பட் இந்த மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தார் என் ஹஸ்பண்டு. ஸோ அதான் அடுத்து வந்து இதெல்லாம் பார்த்தோம். பட் பரவாயில்ல, கொஞ்ச நாள் கழித்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டு லாஸ்ட்டாக பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு.
ஃபைனலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். உள்ளே வந்து சரியான கூட்டம் டிமார்ட் இன்னைக்கு. ஏன்னா சாட்டர்டே சண்டே, அதை மறந்து போய் சாட்டர்டேல வந்துட்டோம். பட் நம்மளுக்கு அப்போ தானே லீவு, எல்லாருக்கும் அந்த மாதிரி தானே, எல்லாம் ஒர்க் போகிறவங்க. சரியான கூட்டம். உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியல. பட் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோன்றதை நான் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன்.
ஸோ 4000 ருபீஸ் ஆச்சு. இந்த 4000 ருபீஸ்க்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு சொல்கிறேன், இது வந்து நிறைய பேர் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி vlog போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து எப்பி நூடுல்ஸ் வந்து வாங்கினேன். இது வந்து எப்போவுமே சாப்பிட்றதில்ல, பட் நம்மளுக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும் இல்லையா, ஸோ அப்போ வந்து சாப்பிட்றது. இதோட ப்ரைஸ் வந்து 120 ருபீஸ் இங்கே எப்பியோடது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் பாட்டில்ஸ் வந்து தேவைப்பட்டது, கொஞ்சம் வந்து பாட்டில்ஸ் வந்து தேவைப்பட்டது. ஸோ அதனால இந்த பாட்டில் வந்து நான் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, 99 ருபீஸு, 99 ரூபா இந்த கிளாஸ் பாட்டில். இது டிமார்ட்டில் நல்ல குவாலிட்டி. இது என்ன இதில் ஒரு டிஃபெக்ட் வந்து என்ன வருது, இது வந்து 99 இதை போட்டிருப்பாங்க பாருங்கள், டிமார்ட் ப்ரைஸ் 99. இதில் என்ன எனக்கு ஒரு டிஃபெக்ட்னா, நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த லிட் இருக்கு இல்லையா, இது வந்து துரு பிடிச்சிருது கொஞ்ச நாளில். ஸோ இது வந்து இதோட ட்ராபேக். மற்றபடி ப்ரைஸ் வைஸ் வந்து 99 ரூபாய்க்கு வந்து இது ஒர்த்து தான். ஸோ இந்த பாட்டில் வந்து வாங்கினேன், எனக்கு ஒன்று தேவைப்பட்டது இந்த ரேக்கில் அடுக்கி வைக்கிறதுக்கு. இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது. ஸோ இதுவும் வந்து சேம் 99 ருபீஸ் தான். ஸோ இதோட லிட்டும் வந்து சேம் இதே இதில் வந்து இது வந்து காப்பரு, இது வந்து சில்வர். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே எனக்கு கொஞ்சம் உளுந்து இதெல்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு வந்து தேவைப்படுது. பட் இதோட பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் தான். ஸோ இதுவும் 99 ரூபா. இதில் வந்து நான் வந்து 2 வாங்கினேன். ஸோ ப்ரைஸ் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க 99 ரூபா. ஸோ இதுவுமே வந்து அதே லிட்டு தான். ஸோ 3 பாட்டில் வந்து நான் வந்து வாங்கினேன் இன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப தேவைப்பட்டது வீட்டுக்கு, மரம். இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இது வந்து 90 ரூபாய் எம்ஆர்பி போட்டிருக்காங்க. இது வந்து டிமார்ட் ப்ரைஸ் வந்து எனக்கு வந்து இது வந்து 50 ரூபாய்க்கு வந்து இது வந்து வாங்கினேன். ஸோ இதில் வந்து எனக்கு இது நோட் பண்ணேன், இந்த இதுதான் தேவைப்பட்டது. இதோட நின்றுடுச்சுன்னா எங்களால் வந்து அந்த மண்ணை வந்து எடுக்க முடியல. ஸோ அதனால் இது ஒன்று வந்து நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் பொருட்கள் தான். இது வந்து அப்பளம் 60 ரூபா. இது வந்து நட்ஸு எல்லாமே கலந்த நட்ஸு வந்து வாங்கினோம். ஆக்சுவலி இதோட எம்ஆர்பி வந்து 438 ரூபா. பட் இதோட டிமார்ட்டில் இதோட ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ்க்கு வந்து ஆஃபரில் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இந்த நட்ஸ் வந்து இதில் என்னென்ன இருக்குன்னா பாதாம், முந்திரி, திராட்சை, ட்ரை டேட்ஸு இது எல்லாமே கலந்துருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் எடுத்துப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு. சால்ட் வந்து பிங்க் சால்ட்டு தான் இப்போ யூஸ் பண்ணுறது, ராக் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. வந்து யூஸ் பண்ணால் அது வந்து கொஞ்சம் நல்லதுன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி அந்த கல் கூட கரைஞ்சிருன்ற மாதிரி சில இதில் படித்தா அதனால வந்து இந்த பிங்க் சால்ட் வந்து கண்டிப்பாக வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து நான் வாங்குவேன். யூஸ்வலாக அது மளிகை சாமான் தான். அடுத்து வந்து டீ தூள், இதுவுமே வந்து 100 ரூபா. அப்பளம் வந்து நிறைய வாங்கினேன்.
ஸோ இது மூணுமே வந்து அப்பளம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலை, உப்பு கடலை. நம்ம போர் அடிக்கும் போது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது இந்த கடலை வந்து சாப்பிட்றது. இது எல்லாமே வந்து ப்ரோட்டீன் தான். அடுத்து இது வைப்போ. இது எனக்கு ரொம்பவே தேவைப்படுற ஒரு விஷயம். கிச்சன்லேயும் சரி பாத்ரூம்லேயும் சரி. இது எனக்கு இப்போ இருக்கிற வைப்பர் வந்து கொஞ்சம் போயிடுச்சு. வாங்கி 6 மாதம் ஆயிடுச்சுல போயிடுச்சு. சேம் அதே பிராண்டில் தான் நான் வாங்கியிருக்கேன். கிச்சனில் வந்து யூஸ் ஆகும் நிறைய. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 170 ரூபா போட்டிருக்காங்க. பட் இது ஆஃபரில் வந்து 120 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது நல்லா பிராண்ட் இது. ஸோ இதுதான் வந்து கிச்சன் டவல், நான் யூஸ் பண்ணுற கிச்சன் டவல். இதோட காஸ்ட் மட்டுமே எவ்வளோ தெரியுமா? ஒரு 20 சென்டிமீட்டர் இது. இதோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து 380 ரூபா, கிட்டத்தட்ட 400 ரூபாய் இந்த டவல். ஏன்னா இது ரீயூசபிள், ஒரு ஒரு இதுவுமே வந்து ரீயூசபிள் பண்ணுறது. மொத்தம் வந்து 5 டவல் இருக்கு. நான் இவ்வளோ நாளும் இது இவ்வளோ காஸ்ட் இருக்குன்னு நினைக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கி தான் இதை காஸ்ட் பார்த்து வாங்கினேன். பட் இருந்தாலும் இது ஒர்த்தபிள் தான். நம்ம வந்து எத்தனை வாட்டி வேணால் வாஷ் பண்ணி இந்த டவலை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு டவல் அப்படின்ற அளவு கூட யூஸ் பண்ணலாம். நல்ல ஒர்த்தபிள் இது. ஸோ அதனால அது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இதை தான் தேடிட்டு இருந்தேன். இது எங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை தாங்க முடியலை. இதுக்கு இன்னைக்கு விஷம் வைக்கிறது தான் என் வேலை. இன்னைக்கு எல்லாத்தையும் வச்சுட்டு எல்லா இடத்துலையும் இதை வந்து வைக்கணும். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, இது இருக்கு பாருங்க கன்னு. இது எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வைக்கிறது தான் ஒரே வேலை, என்னோட வேலை. இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இதை வைக்கணும். இதை வந்து தேடி தேடி இன்னைக்கு வந்து டிமார்ட்டில் ஆஃபர் ப்ரைஸில் 220 ரூபா, 200 ருபீஸ்க்கு நான் இதை வாங்கியிருக்கேன். இன்னைக்கு இந்த எல்லா கரப்பாம்பூச்சியும் சாவடிக்கிறது தான் என்னோட ஜாம் ஜூம் இல்லை ஜிம் ஜாம் பிஸ்கெட். அதுக்கப்புறம் வந்து இந்த வாட்டி நான் லைன் டேட்ஸோட லைன் பிராண்ட்லேருந்து மல்டி ஃப்ரூட் ஜாம் வாங்கியிருக்கேன், எப்படியும் பிரெட்ஸ்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு. துவரம்பருப்பு நான் யூஸ் பண்ணணும், ஆனால் என்னை சாம்பார் வைக்க விடவே மாட்டார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரப்பரு, அதுக்கப்புறம் லைசால் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு, இது எல்லாமே தான் இன்றைக்கி வந்து வாங்கினோம். ஸோ இவ்வளோ பொருட்களும் 4000 ரூபாய் ஆச்சு எங்களுக்கு இந்தியன் மணி. இப்போ வந்து இதை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு இது எல்லாத்தையும் இப்போ உட்காந்து கொட்டணும். மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தாவே இது அடுத்த வேலை. இது எல்லாத்தையும் டப்பாவில் கொட்டி வைக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு உயிர் போயிட்டு உயிர் வரும். அதனாலேயே மளிகை சாமான் வந்து என் ஹஸ்பண்ட் வராத இல்லாத 2 மாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அப்பப்போ கொட்டி வச்சுட்டு இருந்தேன். இப்போ மொத்தமாக வாங்கினாவே இதை ஆர்கனைஸ் பண்ணுறது இன்னொரு வேலை. ஸோ அந்த வேலையை தான் வந்து நான் இப்போ பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை ஃபாலோ பண்ண சொல்லி. ஸோ நிறைய விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதோட இந்த vlog-ஐ நான் எண்ட் பண்ணுறேன். உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். Until then, bye.